தரமான ஒரு 7 சீட்டர் கார் தாங்க இன்றைக்கி சேல்க்கு எடுத்து வந்திருக்கோம். 5 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு எர்டிகா தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கார் நம்ம வர்ஷா கார்ஸில் வந்து பாருங்கள். 2012 மாடலுங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. நாலு வீலுமே உங்களுக்கு அலாய் வீல் வந்துருங்க. பாடியில் சிங்கிள் டென்ட் அண்ட் ஸ்க்ராச் இருக்காதுங்க. டாப்பில் கேரியர் மாட்டிருக்காங்க. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துருங்க. சென்ட்ரல் லாக் வந்துடும். டூயல் ஏர் பேக் வந்துடும். ஏபிஎஸ் வந்துருங்க. ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க. கம்பெனி இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்துருங்க. ஏசியோட த்ரோ பேக் சீட் முடிய ஒரு நல்ல கூலிங் வந்தது. நம்ம ஃபர்ஸ்ட்னாவே இந்த வண்டியை டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சுங்க. இந்த காரில் 6 டு 7 பேர் தாராளமாக ட்ராவலிங் பண்ணி போகலாங்க. குவாலிட்டியான லெதர் சீட்ஸ் போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் எவ்வளோ தாங்க இருக்குது. 1,72,000 கிலோமீட்டர் ரன்னிங்காக இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வண்டியை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ரூஃப் ஏசி வந்துட்டு வந்துருங்க. ஒன்ஸ் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வண்டி உங்களுக்கு பிடிக்கும். 2012, ரெண்டே ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. ZXI பெட்ரோலுங்க இது. 1,72,000 கிலோமீட்டர் ரன்னிங்காக இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வண்டி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இந்த காருக்கு நம்ம வர்ஷா கார்ஸில் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் 4,85,000 வாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். 7 சீட்டர் கார் தேடிட்டு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.